ஹாய்.
ஹாய் போல், ஹாய்.
ஹாய் போல், ஹாய் போல், ஹாய்.
ஹாய்.
என்ன பொட்டு வைக்கலையா?
இப்பதான் வைக்கணும்.
இனிமே தான் மேக்கப் ஸ்டார்ட்டா?
ஆ.
ம்.
தீபா காலை 8 கொண்டு வீட்டில் வேலை இல்லை.
ம். Hi birthday baby. என்ன கேக் கட்ட போறியா? உனக்கு எத்தனாவது பர்த்டே இன்னைக்கு? ஆறாவது பர்த்டேவா? மேக்கப் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? ஃபர்ஸ்ட் தலை சீவுறீங்க, அதுக்கப்புறம் மேக்கப் திங்ஸ் தான் வாங்கிட்டீங்களா? என்னென்ன இருக்கு? ஆ ஆ.
கண்ணுமை.
ம் ம். ஆ. முடியா? முடி என்ன ஜவுரி முடி இருக்காண்ணா? ஆ.
சீவிரேன்.
சரி, அம்மா ரெடி ஆகலையா? எப்பா பாரு சொக்கா போட்டு தான் உட்காந்து இருக்குமா உங்க அம்மா? ஆ, அந்த புடவை புடவைன்றாங்களே, அது என்ன பார்த்துக்கிறீங்களா எப்பாச்சும் கண்ணில்?
கட்டிட்டு இருந்தா.
ஆ ஆ ஆ.
பொண்ணு கூட அப்படியே இருக்கக்கூடாது.
ஆ ஆ
பொண்ணு வந்து வேஸ்ட் போட்டா, அதை வேஸ்ட் போட்டா.
அதாட்டி வேஷம் போட்டியா? ஆ. வேலைக்கு போகும்போது தான் இந்த வேஷம் போடணும். ஃபங்க்ஷன்னாக்கா அந்த வேஷத்துக்கு மாறிடணும்.
மாறலையா?
ம், பரவாயில்லையே, வீடெல்லாம் கொஞ்சம் நான் எதிர்பார்த்த அளவுக்கு சுத்தம் பண்ணி வச்சுக்கிறேன், பரவாயில்லையே. பரவாயில்ல, ஓகே, வெரி குட். ம்.
8000 பர்த்டே.
ம்.
என்ன மேக்கப் இருக்கு பாரு.
ஸ்கூல் போயிட்டியா? ஆ, பரவாயில்லையே, பர்த்டே அன்னைக்கு ஸ்கூல் போயிட்டு பொறுப்பாக வந்திருக்கியே. இருமல் வருதா? உடம்பு சரியில்லாம இருந்தியா?
பால் கொஞ்சம் தேக்கின் பால். எல்லா பேருக்கு ஹாய்.
சரி, சரி. ஹாய், பர்த்டே கேக் வெட்ட போகிறோம்.
பால்.
எல்லாரும் வாழ்த்துங்க.
பால்.
ம், நான் தான் ஃபர்ஸ்ட் வாழ்த்துறேன். Happy birthday.
Thank you.
Sivasakthi.
Thank you.
ம், ஓகே, கேக் வெட்டலாம் அப்புறமா. மேக்கப் பண்ணி சீக்கிரமா.
பொம்பளை குழந்தைனா இப்படிதான்.
ம்.
பொண்ணு குழந்தைனா இப்படிதான்.
ம்.
பொண்ணு குழந்தைனா இப்படிதான்.
அப்படியே டான்ஸ்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டா உனக்கு?
பிடிக்குமா?
பிடிக்குமா? அப்ப இன்னைக்கு கேக் வெட்டிட்டு ஒரு ப்ரோக்ராம் போட்டுடலாம், டான்ஸ் ப்ரோக்ராம் போட்டுடலாமா?
No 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 no
No no no no no. காமி அந்த பக்கம் வச்சிருக்க போட்டு.
ஏன் காமிச்சாம குடிச்சிருக்கிற?
ஆ.
நம்ம 25 வயசு ரெண்டாவது பையன் பொண்ணு, 27 வயசு மூணாவது பொண்ணு.
மூணாவது.
வேற பேசுமே.
ம். என்ன தலையில பென்சில்? பென்சில் தலையில.
இந்த பொண்ணு இந்த பொண்ணுக்கு சொன்னேன், பென்சில் எடுத்து போடுன்னு சொன்ன பாரு.
டீச்சர் மாதிரி. ஆ. ஆ. ம்.
ஆ, எடுத்து போறமான்னு சொன்னேன்.
ம்.
மறந்தே வந்துட்டேன்.
ம்.
தூக்கி தலையில சொரிச்சுக்கணும், அது அப்படியே அங்கேயே இருக்குது.
அவ்வளோதான். ம்.
பேபி மகம்.
சேட்டை பண்ணாம இருக்கணும்.
யா.
தீபா, ஆ போடு போடு, மேக்கப் போடு. எப்படி வருதுன்னு பார்க்கணும் மேக்கப்பு.
செகண்ட் ஓகே பில்ல.
என்னம்மா லிப்ஸ்டிக் சொன்னீங்க, பென்சில் மாதிரி இருக்கு. புது டைப்பா, நியூ டைப்பா அது? ஆ, பென்சில் தானே அது லிப்ஸ்டிக்கு?
பென்சில் இல்ல, அது
ஆ.
மேக்கப் பண்றது தான்.
மேக்கப் பண்றது.
அவ்வளோதான், பவுடர் எல்லாம் அடிச்சு விடு.
அதான் அது கொஞ்சம் காயட்டும்.
ம், முடியலையா? ஹாய்.
இந்த லைட் இப்படி திருப்பி இருந்தா நல்லா இருக்கும்.
லைட் போட்டிருக்கு. ஓ, அந்த பக்கம் இருக்குது, அங்கே அந்த பக்கம் இருக்குதா?
ஐயா, என்கிட்ட பைசு போடாத இருக்கு, நான் அதான் கட்டணும்.
ம்.
பயப்படாத கட்டணும்.
கட்டுங்க, ஏதோ ஒன்று கட்டுங்க போல.
ஆ?
கால் உட்கார்.
ஆ, ஆடு, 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 ஆடு. ஆடு, ஆடு, ஆடு.
எப்ப கரெக்ட் இல்ல?
எவரு கட்டிக்கோ தம்ம தம்மா.
லாலிபா.
ஓட்டேரி மேகலாலே படம் பார்க்க போன, அது இதய கண்ணீர். நம் படம் முடிக்கே இன்பர்கள் இன்ப கண்ணீர். ஆட மாட்டேன்றாங்க.
லாலா, கேள, கேள.
சூப்பர்.
சின்னதாயிடுச்சையா?
சின்னதாயிடுச்சா?
ஓய், உனக்கு சாக்லேட் இருக்கு என்ன? உனக்கு தரேன். சரி, உங்களுக்கு ஏதோ சாக்லேட் இருக்கு.
ஆண்டி அங்கிள் மறக்காம வந்துட்டாங்க. லாஸ்ட் இயர் வந்த மாதிரி வந்துட்டாங்க பாருங்க, கரெக்டாக வந்துட்டாங்க பாருங்க. ஏம்மா சிவசக்தி.
பேண்ட்டு, ஷால்.
ஷால் போட்டுக்கோ, பேண்ட்
வேண்டாம். ஆமா, பேண்ட்டே தேவைப்படாது, வேற எதுக்காவது போட்டு.
பென்சில், சாக்லேட் தான். சாக்லேட் தான், இதுதான்.
இந்த அம்மாக்கு ஒண்ணு இருக்கு இந்த ட்ரெஸ்.
சூப்பரா இருக்கு.
கொஞ்சம் ஹைட்டு.
ஹைட்டு.
ஒரு 6 மாசம் போனா நல்லா இருக்கும்.
போட்டாங்கன்னாக்கா கொஞ்சம் சரி வரும். வளர்ந்துடும். வர முடியல.
இங்க வா, கிட்ட வா.
மேல சுத்து, சுத்து, சுத்து.
சிரிப்பு வந்துச்சு.
பாரு மேடம், thank you சொல்லு. Thank you, thank you pole. Thank you, thank you.
பரவாயில்லப்பா.
போயிடுச்சா சார்?
பர்த்டே ஒரு 3 மாதம் ஆயிடுச்சு, போயிடுச்சு.
3 மாசம் ஆயிடுச்சா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதே அதே.
சரி, அக்கா வரப்போ உனக்கு வாங்கிட்டு வரேன். குட்டி பாப்பாக்கு வாங்கிட்டு வரேன்.
ஆமாம், கேக் வெட்டணும்.
ஆ
வீடியோ எடுத்து போட்டோமா? வீடியோ எடுத்தோம்ல.
ஆ.
சூப்பர். ஹாய் ஹாய் சொல்லுங்க. ஹாய் போல்.
ஆ
ஹாய். பாரு, அடுத்த வருஷம் ஸ்கூல் போயிடணும் இன்பா நீ, ஓகேவா? ஆ, சிவசக்தி கூட போயிட்டு வரணும் நீ, ஓகேவா? ஆ.
நீ நானே இறக்கி போயிட்டு.
இன்னைக்கு தான் ஒரு கோயில் சத்தி, எங்களோட ஒரு கோயில் சத்தி அழுது
வாங்கிட்டு
உள்ள எல்லாமே வெளியே வச்சா நாலு பேர் பார்த்து சாப்பிட்டு போவாங்கன்னு ஒரு இதுவா இருக்குன்னு சொல்லி தான் நான் வெளியே வச்சேன்.
ம்.
அதனால தான் வெளியே.
தீபா வந்து இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் நாள் நான் சேரீல பார்க்குறேன்னு நினைக்கிறேன். ஆ, இது வரைக்கும் சட்டை ஒன்று போட்டுன்னு இருக்கோம். என்ன தீபா?
போன வருஷம் எல்லாம் சட்டெல்லாம் தான் இருந்துச்சு.
நான் வீடியோல தான் பார்த்துருக்கேன். ஸ்கூல் போறப்ப போட்டிருக்கேன்ல.
ஒரு டைமா ஒரு க்ரீன் கலர் சேரீல கூட பார்த்தேன் நான், ஸ்கூல் அட்மிஷன் போடுற அன்னைக்கு. ஆ,
என்ன செய்யறது?
நீ தான் ஃபர்ஸ்ட் ஒழுங்கா சாப்பிடணும். நீ சாப்பிட்டாதான் குழந்தை பார்க்கணும்.
ஆறாவது பிறந்தநாள் Sivasakthi, happy birthday, 6th happy birthday. S Sivasakthi. Cake பிடிச்சிருக்கா? ஆ, இங்க பார், ஹாப்பி பர்த்டே.
ஏதோ மீட்டிங்ல போயிட்டு.
வாங்க, வரவங்களா வாங்க ஃபங்க்ஷனுக்கு. எல்லாம் உட்காந்துட்டு இருப்பாங்க, நான் வரமாட்டாங்க யாரும் இங்க. கண்டிப்பா.
அப்பட்ட பானி எப்பி ஏ ஜாஸ்தி அவனே மாச்சி பல்கி
டான்ஸ் ஆடுறோமோ இல்லையோ, இப்போ டான்ஸ் ஆடுவோம்.
என்னம்மா?
தீப்பெட்டி தீப்பெட்டி கிடைச்சதா?
என்னடி?
ஐயா உங்க கூட இல்ல? ஆ, தருக்கு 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 பார்.
காசு.
1 10 வை.
காத்துல தான் அனமா. எல்லாரும் சுத்தி நின்னுக்குன்னா கொஞ்சம் இதுவா இருக்கும்.
ஆ.
ஊதுமா, ஊது, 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 ஊது. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you.
Bye bye.
May God bless you, dear. May God bless you, dear. Cut பண்ணுமா. அம்மா கூட கட் பண்ணு. To you.
Cut cut.
கை தட்டுங்க, கை தட்டுங்க. கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
ஹட்டு, ஹட்டு, ஹட்டு.
அந்த கப் இருக்குது பாம்மா பேக்ல.
दर्शन सुगर जमा.
மார்ச்சின கடை.
மார்ச்சின அது காடு தோசை மார்ச்சின கடை பாட் பாட்.
நல்லா இருக்குமா, நல்லா இருக்குமா. Hi, hi.
அம்மாக்கு கொடுக்கணும், அம்மாக்கு, அம்மாக்கு.
நீங்க முதல்ல
ஓகேம்மா, thank you, thank you, தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா.
அம்மாக்கு ஊட்டி விடு, அம்மாக்கு.
வீடியோ அனுப்புறோம் பாருங்க. ஓகேம்மா, ஓகேம்மா, நன்றி, நன்றிம்மா. வந்திருக்கா, அக்கா வந்திருக்காங்களே.
சார் நீங்க.
அது சுகர்மா.
கவர் கீழே வச்சிருங்க.
ஆ மார்ச் காவலிக்காய்.
யார் தீப பேசுறது?
அவங்க கேரளா இருந்து பேசுறாங்க.
ஓ, அண்ணம்மா, சரி சரி சரி.
அம்பாட் அம்பாட்.
தாதா மார்ச்சின கடை.
மாசினக்காய்.
Thank you.
அணக்கடை உடனே கடை. तुला गळाय ना.
என்ன தீபா, எத்தனாவது பர்த்டே பாப்பாக்கு?
ஆறாவது.
ஆறாவது பர்த்டே தெரியுமா? நேத்துன்னு சொல்லிட்டுல, ஒரு நாள் முன்னாடி. அது ஒன்றா கட் பண்ணி கொடுத்துடலாம். அது ரெண்டு கேக்கு வெட்டக்கூடாதுன்னு பர்த்டே அன்னைக்கு. ஆமா.
அதான் அதுவே. நானு அதுக்கு தான் நார்மல் கேக் வாங்கலாம், நாளைக்கு கூட வச்சு சாப்பிடுவாங்க.
அந்த பிள்ளை நான் பிளைன் கேக் கேட்டேன், பிளைன் கேக் இல்லைன்றாங்க. நம்ம அர்ஜென்ட்டுக்கு போனா எதுக்கு இல்லை இல்லைன்றாங்க.
நார்மல் கேக் இருக்கு, ஆனா அது வந்து புதுசா என்னன்னு தெரியல.
தெரியாது, தெரியாது.
அதனால சரி ஐஸ் கேக்.
ஆன்டி
நான் சாப்பிட மாட்டேன்.
சாப்பிட மாட்டேன்.
சும்மா கொஞ்சமா.
சரி, thank you. பெருசா வாய் குட்டியா இருக்கு.
சரி, மூணு தெரு.
தேவகுமார் சுத்திட்டே இருப்பார்.
தேவகுமார் வீட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க. बैठा तो बेंच पर।
ஓடின பள்ளிதா.
ஓடின பள்ளிதா.
எத்தனை தாரிக அவ வாயால ஓட்டுன்னு சொல்லி மொல்லமா
சின்ன பீஸா.
வேண்டாம் வேண்டாம், போதும்.
நீங்க சாப்பிடுறீங்களா?
நான் சாப்பிட்டேன், ஒரு பீஸ் சாப்பிட்டேன். போதும் போதும், இதுவே நாளைக்கு வரையும் தாங்கும்.
ஏன் இல்ல கேக் பார்த்து?
கேக் நைட்ல சாப்பிட்டாக்கா எல்லாரும் கொடுமா, எல்லாரும் கொடுங்க. ஏமா அம்மு வா வா, ஆவல ஆவல.
அதுவும் இதே கேக்கு.
ஜாஸ்மின்.
அது பாப்பா சின்ன குழந்தை இல்லையா?
அவன் வரக்கூடாதா?
அவங்க சாப்பிட மாட்டாங்க.
சாப்பிட மாட்டாங்களா? சரி சரி சரி. தர்ஷினி, தர்ஷினி, இங்க பாரு, இங்க பாரு, எல்லாருக்கும் ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய், எல்லாரும் விஷ் பண்ணுங்க. ஆ, ஒரு டான்ஸ் போடு, டான்ஸ் போடு பார்க்கலாம். ஒரு டான்ஸ் போடு, விஜய் மாதிரி ஸ்டெப்ஸ் போடு. ஏன்னா பாட்டு போடுறதுல ஆடும் ஆடு, டான்ஸ் ஆடு. ஆ. டான்ஸ் மூடு இல்லை இப்போ. இங்க பாரு சிவசக்தி, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. ட்ரெஸ் காமி, ட்ரெஸ் காமி, சூப்பரா இருக்கு ட்ரெஸ்.
சளி அதே.
பாய் சிவசக்தி பாய். இருட்டாயிடுச்சு.
அவங்க வெளிச்சத்தை அப்படி திருப்பிட்டாங்கம்மா. இப்படி திருப்பி.
ஓகே தீபா, போயிட்டு வரட்டுமா? Thanks.
Sir, பார்த்து போயிட்டு வாங்க சார்.